உண்மையில் மீன் இல்லை. ஜெல்லி மீன் என்பது மீன் இனத்தைச் சேர்ந்தது அல்ல. இது முதுகெலும்பு இல்லாத குழியுடலிகள் என்னும் விலங்கின வகையைச் சேர்ந்தது. பழமையான உயிரினம். இவை டைனோசர்கள் வாழ்ந்த காலத்திற்கும் சுமார் 650 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பூமியில் வாழ்ந்து வருகின்றன. முதுகெலும்பு கிடையாது. இதற்கு எலும்பு, மூளை, இதயம் மற்றும் இரத்தம் ஆகியவை கிடையாது. நீராலான உடல். ஜெல்லி மீனின் உடலில் சுமார் 90% அல்லது அதற்கும் மேல் நீராலானது. ஜெல்லி போன்ற உடல். இதன் உடல் குடை வடிவில் ஜெல்லி போன்ற பசைத்தன்மையுடன் இருக்கும். உணர்வு கொம்புகள். இதன் குடையின் ஓரத்தில் உணர்கொம்புகள் நீளமாக இருக்கும். இவைதான் மற்ற விலங்குகளை கொட்டிப் பிடிக்கும். பல கண்கள். சில வகை ஜெல்லி மீன்களுக்கு 24 கண்கள் வரை உள்ளன. இவை மனிதர்களைப் போல பார்க்க முடியாது, ஆனால் ஒளியையும் சுற்றியுள்ளவற்றையும் அறிய உதவும். சுவாசம். இதற்கு நுரையீரல் போன்ற உறுப்புகள் இல்லை. இவை தங்கள் மெல்லிய தோலின் மூலம் நீரில் உள்ள ஆக்சிஜனை உறிஞ்சி சுவாசிக்கின்றன. நீச்சல். இவை நீரோட்டத்தையும் காற்றையும் நம்பியே பெரும்பாலும் நீந்தும். சிலவற்றால் மெதுவாக மேலும் கீழும் நகர முடியும். கூட்டம். பல ஜெல்லி மீன்கள் கூட்டமாக இருந்தால் அதை பூக்கும் கூட்டம், ப்ளூம் அல்லது அடி என்று சொல்வார்கள். உலகெங்கும் இவை நன்னீர் மற்றும் உப்பு நீர் இரண்டிலும் வாழும். பூமியின் அனைத்து கடல் பகுதிகளிலும் இவற்றை காணலாம். உணவு மற்றும் பாதுகாப்பு. வாய். இதன் வாய் உடலின் நடுப்பகுதியில் கீழ்நோக்கி இருக்கும். உணவு. இவை கடலில் மிதக்கும் சிறிய உயிரினங்களான பிளாங்க்டன், மீன் முட்டைகள், சிறிய மீன்கள் மற்றும் இறால்களை உண்கின்றன. கொட்டும் செல்கள். இதன் உணர்கொம்புகளில் கொட்டும் செல்கள் உள்ளன. இவை நஞ்சு நிறைந்த சிறிய ஈட்டிகள் போல செயல்பட்டு இரையை பிடிக்கும். ஆபத்தானது. சுமார் 70 வகையான ஜெல்லி மீன்கள் மனிதர்களுக்கு விஷத்தன்மை கொண்டவையாக உள்ளன. பாக்ஸ் ஜெல்லி. ஆஸ்திரேலியாவில் உள்ள பாக்ஸ் ஜெல்லி மீன் உலகின் மிகவும் ஆபத்தான உயிரினங்களில் ஒன்றாகும். இதன் விஷம் மிகவும் கொடியது. கொட்டுதல். இவை இறந்த பின்னரும் அல்லது உணர்கொம்பு துண்டிக்கப்பட்டாலும் கூட கொட்டும் ஆற்றலை கொண்டிருக்கும். எனவே கடற்கரையில் கிடந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். சிறப்பு அம்சங்கள். டர்ரிடாப்சிஸ் டார்னி என்னும் ஒரு வகை ஜெல்லி மீன் மரணமே இல்லாதது என்று அழைக்கப்படுகிறது. இது ஆபத்து ஏற்படும்போது தன் இளமை பருவத்திற்கே திரும்பி சென்று வளரும் தன்மை கொண்டது. ஒளிரும் ஜெல்லி. சில வகை ஜெல்லி மீன்கள் இருட்டில் ஒளிரும் திறன் கொண்டவை. உணவுப் பொருள். சீனர்கள் போன்ற சில நாடுகளில் ஜெல்லி மீன்கள் உணவாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. விண்வெளி பயணம். ஜெல்லி மீன்கள் விண்வெளிக்கும் அனுப்பப்பட்டு புவியீர்ப்பு விசை இல்லாத இடத்தில் அவை எப்படி செயல்படுகின்றன என்று ஆய்வு செய்யப்பட்டது. அழகு. இவை கடலில் மிகவும் அழகான உயிரினங்களில் ஒன்றாகும். உணவு சங்கிலி. ஆமைகள், சில வகை மீன்கள் மற்றும் கடல் பறவைகள் ஜெல்லி மீன்களை உணவாக கொள்கின்றன.
மீண்டும் வளரும். ஜெல்லி மீனின் ஒரு பகுதி சேதமானாலோ அல்லது துண்டிக்கப்பட்டாலோ அதனால் அந்த பகுதியை மீண்டும் வளர்க்க முடியும். உணரிகள். மூளை இல்லாவிட்டாலும் இதன் உடலில் இருக்கும் நரம்பு முடிச்சுகள் மூலம் சுற்றுப்புற மாற்றங்கள், தொடு உணர்வு மற்றும் வெப்பநிலையை அறிய முடியும்.